Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சூப்பரான டேஸ்டியான சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறோம். எங்கள் சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கனை வாஷ் பண்ணியிருக்கேன். வாஷ் பண்ண சிக்கனை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சோம்புத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, ஆஃப் லெமன். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்போவுமே வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்க்கும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுன்னு சொல்லலாம். இந்த குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பூரி இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரைஸுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ குக்கரை மூடி மூடிடும். மூணு விசில் வர வைக்கிற வெயிட் பண்ணலாம்.
மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு தேங்காய் பதை, கொஞ்சமாக முந்திரி, கொஞ்சமாக கசகச, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக ஜீரகத்தை சேர்த்து நல்லா தண்ணியை ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ குக்கரோட கேஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் குக்கரை மூடிட்டு மறுபடியும் மூணு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது விசில் வந்துடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். சூப்பரான டேஸ்டியான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.